சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட முப்பத்து ஐந்து கிலோகிராம் தங்கத்துடன் நபரொருவர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கிராண்ட் பாஸ் பகுதியில் வசிக்கும் முப்பத்தி இரண்டு வயதுடைய தொழிலதிபர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். கைப்பற்றப்பட்ட தங்கத்தின் பெறுமதியானது ஒன்று தசம் ஒரு பில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
அவர் நேற்று காலை எட்டு நாற்பது மணிக்கு துபாயிலிருந்து எமிரேட்ஸ் விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வந்துள்ளார். அவரிடம் நூற்று தொன்னூற்று ஐந்து தங்க பிஸ்கட்களும் பதிமூன்று கிலோகிராம் தங்க நகைகளும் இருந்ததாக தெரிவித்த விமான நிலைய சுங்க அதிகாரிகள் இந்த விடயம் குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.